தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மார்ச் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 9 மணி அளவில் இந்த ஒரு பதிவு பண்ணிட்டுருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் குறிப்பாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் வரும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு பரவலாக கன முதல் மிக கனமழை பெய்ய போகிறது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களிலும் குறிப்பாக அந்த வட கடலோர பகுதிகளில் மட்டும் ஒரு கடலோரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும் மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றியும் இந்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு தகவலாக கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு மாத கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2000க்கு மேலே வருதுன்னா, ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா 2000க்கு மேலே நீங்கள் வந்து அமௌண்ட் கட்டுறீங்கன்னா நீங்கள் வந்து சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறோம். இந்த இன்ஸ்டால் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து மானியமாக ஒரு 78,000 வரைக்கும் மானியம் அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து லாபம் அதிகமாக வரும். கரண்ட் பில்லை நீங்கள் கட்ட தேவையில்லை, கரண்ட் பில்லே கட்ட வேணாம். இதை இன்ஸ்டால் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் அந்த டிஸ்பிளேல கொடுத்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுடைய மானியத்தை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ மானியம் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள், நீங்கள் வந்து எவ்வளோ கிலோவாட் யூஸ் பண்ணுறீங்கன்னு அதை பேஸ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். இன்ஸ்டால் பண்ணுறவங்க மறக்காம என்ன கனெக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவு போகலாம். முதல் கட்டமாக வங்கக்கடல் பகுதியில் குறிப்பாக அந்தமான் ஒட்டி வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது படிப்படியாக நமக்கு இலங்கை கீழே, அதாவது சென்ற வாரம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் இருக்க போது இலங்கைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஒரு இலங்கைக்கு கீழே பயணிக்கும் போது அந்த ஒரு ஈரப்பதம் நிறைந்த காற்று, அந்த மேற்புற காற்று, அதாவது இந்த ஒரு நிகழ்வு உருவாச்சுன்னா அந்த நிகழ்வுடைய அந்த மேற்கு பகுதியில் அந்த காற்று பிணைப்பு இருக்கக்கூடும். அந்த காற்று பிணைப்பானது நேரடியாக நம்ம தமிழ்நாட்டுடைய டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் படுறதுனால ஒரு மழையோட தீவிரம் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து மழை அதிகமாக எதிர்பார்க்கிறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கன முதல் மிக கனமழை நம்ம பெரும்பாலான இடங்களில் நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்கள் இந்த ஒரு வின் மேப்பில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அதே போல் வந்து நம்ம மழை சார்ந்த கணினி படங்களையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது இந்த நிகழ்வானது அரபிக்கடலுக்கு பயணிக்க போகிறதில்ல, இது வங்கக்கடலில் தான் சுற்றிட்டு இருக்குது. போன வாரம் வந்தது, மறுபடியும் இந்த வாரம் வருது, மறுபடியும் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா இப்போ செவ்வாய்க்கிழமைக்கு மழை பெய்யுதுன்னா, திங்க செவ்வாய் 2 நாள் மழை பெய்யுதுன்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு மழை ப்ளஸ் ஆர் மைனஸ் செவ்வாய்க்கிழமைக்கு புதன்கிழமைக்கு இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மழை பெய்யும் கூடிய பட்சத்தில் இந்த ஒரு மழை முடிஞ்சதும் அடுத்த மழை கூடிய சீக்கிரமாக வார இறுதியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு 19ஆம் தேதியை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மழை இருக்கலாம். அதாவது வாரத்துக்கு ஒரு மழை நம்ம தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு சிறப்பான மழை காலகட்டம். ஒரு மார்ச் மாதம் ஒரு வறண்ட வானிலை பல்வேறு இடங்களில் ஒரு 100 டிகிரி ஒட்டி வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு குளிர்ந்த நிலை நம்ம தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்கள் நீடிக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கு பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். வட மாவட்டங்களுக்கு 100% மழை வாய்ப்புகள் கிடையாது. அதாவது வட மாவட்டத்தின் உட்பகுதிகளுக்கு, வட கடலோர பகுதிகளுக்கு ஒரு தூறல் மழையாவது இருக்கும். ஆனால் உட்பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. அதேபோல் கொங்கு மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஒரு நிகழ்வை பொறுத்து இருக்கக்கூடும். ஆனால் ஓரளவுக்கு ஒரு லேசான மழையாவது கொங்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடும்.
இப்போ இந்த ஒரு நிகழ்வு காரணமாக தமிழ்நாட்டில் மழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்களை முதல்ல பார்ப்போம். தென் தமிழ்நாடு, அதாவது நாகர்கோவில், நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இதெல்லாம் மிக கனமழை முதல் ஒரு சில இடங்களில் அதிக கனமழை வரைக்கும் 24 மணி நேரத்தில் பதிவாகக்கூடும். அதாவது இந்த பாம்பன், தங்கச்சி மடம், ராமேஸ்வரம், தொண்டி பகுதியெலாம் வந்துன்னா அதிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்மளோட திருச்செந்தூர் பகுதியெலாம் மிக கனமழை பதிவாகக்கூடும். அது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு மழை தீவிரம் இருக்கக்கூடும். அதாவது இந்த 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் 12ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கும் இந்த மழை தீவிரம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி நம்மளுடைய தென் மாவட்டங்களின் உட்பகுதிகளான விருதுநகர், அதே போல் நம்மளுடைய தேனி உள்ளிட்ட இடங்கள்லையும் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த தென் மாவட்டத்துடைய ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு மழை காலகட்டம். அது மதுரைக்கு கீழே மதுரையிலேருந்து நம்ம ஒரு நல்ல மழை நம்ம எதிர்பார்க்கலாம். கூடுதல் சிறப்பாக திண்டுக்கல், சிவகங்கை மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்ம விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அதே போல் தென்காசி சுற்றுலா பயணிகள் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தண்ணீர் பெருக்கம் வந்து அதிகமாக இருக்கும். திடீர் வெள்ளப்பெருக்கு அந்த இடங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது குற்றாலம் பகுதியிலலாம் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதனால் அன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்களான நம்மளுடைய நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். மிக கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். வேதாரண்யத்தில் 100% மிக கனமழை பதிவாகக்கூடும். வேதாரண்யம், அதே போல் அதிராம்பட்டினம் இந்த ஒரு இடங்களும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மிக ஒரு கனமழை வரைக்கும் மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, திருமயம் பகுதியிலும் கீரனூர் உள்ளிட்ட இடங்களிலும் ஓரளவுக்கு கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் ஓரளவுக்கு பரவலாக கனமழை வாய்ப்புகள் தென்படுகிறது. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னையிலிருந்து கடலூர் இடைப்பட்ட பகுதியில் கடலோர பகுதியில் மட்டும் ஒரு 8 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு லேசான முதல் மிதமான மழை பதிவாகலாமே தவிர மிதமான மழைக்கு கூட வாய்ப்பு குறைவு. லேசான மழை தான், ஒரு தூறல் மழை தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது நம்ம வந்து அடுத்தடுத்த ஒரு இந்த ஒரு மூவ்மெண்ட் எவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடலோர பகுதியை ஒட்டி வருது. அந்த ஒரு நம்ம முன்னாடியே விண் மேப்பில் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு காற்று அடர்த்தி எந்த இடத்துல படுதோ அதை பொறுத்து தான் மழையோட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். இதை தாண்டி கொங்கு மாவட்டங்களுக்கு பெருசாக மழை வாய்ப்புகள் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி லேசான மழை தான். வட உள் மாவட்டங்களுக்கு பெரிய அளவுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. ஒரு தூறல் மழையோ சாரல் மழையோ இருக்கலாமே தவிர பெரிய அளவுக்கு மழை வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் ஓரளவு குறைந்த அளவில் இருக்கும். தென் மாவட்ட நண்பர்கள் இந்த ஒரு மழையை பயன்படுத்திக்கோங்க. மார்ச் மாதம் சிறப்பான மழை மார்ச் இறுதி வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்குது. இந்த மழையை ரொம்ப ரொம்ப பயன்படுத்திக்கலாம். வட மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது தென் மாவட்டங்களுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு இது. முடிஞ்ச அளவுக்கு மழையை பயன்படுத்தி நல்லா யூஸ்ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. விவசாய நண்பர்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுற்றுலா பயணிகள், அதாவது ராமேஸ்வரம் போகிறவங்க, திருச்செந்தூர் போகிறவங்க, அதே போல் நம்மளுடைய குற்றாலம் பகுதிக்கு போகிறவங்க, தென்காசி உள்ளிட்ட இடங்கள்லாம் போகிறவங்க 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் புதன்கிழமை அன்னைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீசனல் ஃபோர்காஸ்டிங் இருக்கும். இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் எப்படி இருக்கலாம்ங்கிற ஒரு தகவல் நம்ம நாளைக்கு நம்ம சைட்லேருந்து கொடுக்கப்படும். அதையும் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.